வணக்கம் viewers, Senthilkumar real estate, Dindigul மாவட்டம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அய்யம்பாளையம் செல்கிற தார் ரோட்டிலிருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் தொலைவில் மண்பாதை, அதாவது ஓடப்பாதைன்னு சொல்லுவோம்ல, ஓடப்பாதை.
இது என்ன மாம்பழம்ண்ணே?
ஓடை வந்து 16 அடி அகலத்தில் நல்லா லாரி போகிற அளவுக்கு இருக்குது. நல்ல பாதை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாகவே 6 ஏக்கருங்க. 6 ஏக்கரில் 5 ஏக்கர் பட்டா லேண்டு, 1 ஏக்கர் பெரம்போக்கு. ஒரு 700 அடி போர் ஓட்டியிருக்காங்க. போரில் நல்ல தண்ணி, கூட கொய்யா கொஞ்சம் நட்டிருக்காங்க. போரில் நல்ல தண்ணி. பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து பில்லு கட்டுற சர்வீஸு. தண்ணி நல்லா சோர்ஸுங்க போரில். இப்போ இது வச்சு ஒரு 3 வருஷம் ஆகும். 3 வருஷத்துலேயே காய்ப்புக்கு வந்துருச்சு. பூராமே இந்த செந்தூரம் மாம்பழம் தான், பூராமே செந்தூரம் தான் நட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். அந்த மாங்காயை பார்த்தாலே நம்மளுக்கே ஆசையாக இருக்கும். செந்தூரம் இது நல்லா வெரைட்டியான மாம்பழம். டேஸ்ட்டும் அப்படி ஒரு டேஸ்ட்டு இருக்கும். இந்த இடம் வந்து விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 25 ரூபா சொல்கிறாங்க ஏக்கரு. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச மாந்தோப்பு தான் இப்போ எடுத்து போட்டிருக்கோம். நிறையா வியூவர்ஸ் கேட்டீங்க, மாந்தோப்பு வேணும் மாந்தோப்பு வேணும்னு. மாந்தோப்பு வந்து உங்களுக்கு நாங்கள் இதை சிறப்பாக ஏற்பாடு பண்ணி இந்த இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு கூட இந்த மாமரம் வந்து பெருசாக ஆக இன்னும் நிறைய ஈல்டு தரும். இது சின்ன வயசுலேயே நல்லா காய்க்கக்கூடிய வெரைட்டியான மாமரம் தான். நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு காய்ப்பு கொடுக்கும். பூராமே இப்போ தான் களை எடுக்காமல் சுத்தமாக பூராமே புல் முளைச்சிருக்கு. இன்னும் களை எடுத்து உரம் வைக்கணும்னு இருக்காங்க. உரம் வச்சாங்களாக்கா நல்லா காய்ப்புக்கு வந்துடும். இதெல்லாம் பாருங்கள், சின்ன வயசுலேயே நல்லா காய்க்கக்கூடிய வயசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு அடுத்த வருஷத்துலலாம் எல்லா மரமுமே பூ எடுக்கும்னு சொல்கிறாங்க. பூ எடுத்துச்சுனாக்கா ஒரு மரத்துக்கு எப்படி போனாலும் குறைஞ்சது ஒரு 1000 காய் 1500 காய் காய்க்கிற அளவுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு மரம் நல்லா தருணத்தில் இருக்குது.
இந்த பாதையில் வந்து இங்கிட்டு பக்கத்தில் இது இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இந்த பாதையத்தை யூஸ் பண்ணி போயிட்டுருக்காங்க. பாதை வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இடம் வந்து நல்லா உங்களுக்கு வந்து கிளைமேட்டான ஏரியா. பக்கத்தில் வந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை வந்துடுது. மேற்கு தொடர்ச்சி மலைன்னா ரொம்ப மலை ஒட்டி இல்லை. அது சில பேர் என்ன செய்வாங்க, யானை சிங்கம் கரடி வரும்னுவாங்க. அதெல்லாம் அந்த ஏரியாவில் வராது. நல்லா அப்படி வர்றது மாரி இருந்தால் உங்களுக்கு ஓப்பனாகவே எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த ஃபென்சிங் போட்டதில் சோலார் போட்டுப்பாங்க, அந்த மாதிரிலாம் போட்டுப்பாங்க. அது இல்லை. அதனால் நல்ல ஏரியா, பிடிச்சவங்க வாங்க. உங்களுக்கு விலை வந்து மார்ஜின் கிடையாது. இந்த விலையெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு வந்து 35 ரூபா சொல்கிறாங்க. வேறு இடம் அந்த மாந்தோப்புக்கு இது பெஸ்ட்டுங்க. நல்ல இடம்தான். வந்து நீங்கள் வாங்க, பேசி விலையை குறைச்சி வாங்கி தர்றேன். மாமரம் பாருங்கள், இதெல்லாம் கூட 1 2 போயிருக்கு. அந்த போனதுக்கெல்லாம் நம்ம வந்து ஊடு கண்டு போட்டோம்னாக்கா இதோட ஸ்டேஜுக்கே வந்துடும். பக்கத்துல எல்லாம் டேம்பு அந்த மாதிரி இதெல்லாம் இல்லை. டேம்பு வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும். இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் டேம் கிடைக்கும். மாம்பழத்தை பாருங்கள், இது பழுக்கக்கூடிய தன்மைக்கு வந்துருச்சு. நல்ல வெரைட்டியான ஐட்டங்கள் பாருங்கள். செவப்பு நல்ல செக்க செவேர்னு பார்க்கவே நம்மளுக்கே ஆசையாக இருக்குது. அப்படி ஒரு மாம்பழம் தான். நல்லா சிறப்பாக இருக்கும். இது அறுத்து சாப்பிட்டாலே நல்லா தேன் மாரி இருக்குங்க. பேர் போன மாம்பழம். மாம்பழத்திலே வந்து செந்தூர மாம்பழம் தான் நல்லா பேர் போன மாம்பழம். எத்தனையோ மாம்பழம் பார்த்துருப்பீங்க, இந்த மாம்பழம் டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்து வாங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாங்க, வணக்கம்.